நாம் kaarthigai மாதத்தில் இருக்கோம். இப்போ நிறைய பேர் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புமா நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, kaarthigai மாதத்தில் இருக்கிறோன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறது நல்லாவே தெரியுது. அதாவது இந்த kaarthigai மாதத்துக்கான சிறப்புகள் நிறைய இருக்குது. அதில் முதல் விஷயம் நம்ம வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது. நம்ம வீட்டு வாசலை ஒளிமயமாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒளி நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்துடும். இதுக்கு அகல் விளக்கு பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றிக்கலாம் இல்லையா? இந்த kuberavilakku நம்ம வீட்டு வாசலில் விளக்கேற்றுறதுக்காகவே பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய விளக்கு எதுனா இந்த kuberavilakku. இதற்கான நிறைய பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த kuberavilakku இந்த kaarthigai மாதத்தில் வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் காலை மாலை நீங்கள் விளக்கேற்றிட்டே வந்தீங்கன்னா இது அப்படியே பழக்கமாகுமா. அதுக்கப்புறம் மார்கழி மாதம் வந்துடும். மார்கழி மாதமும் நாம் காலை மாலை வீட்டில் விளக்கேற்றுவோமா, அது அப்படியே பழக்கமாயிடும். அது என்ன ஆகும், அப்புறம் அப்படியே வழக்கத்துக்கு வந்துடும். பழக்க வழக்கமாகி அது அப்படியே நம்ம வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கிறதுக்கான வழியை நமக்கு ஏற்படுத்திடும்.